வணக்கம். இப்போ கரூருக்கு போயிட்டு எல்லாரையும் சந்திச்சுட்டு வந்தேன். பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களையும் நேராக சந்தித்தேன். அதே மாதிரி மார்ச்சுரிக்கு போய் அந்த அஞ்சலி செலுத்திட்டு அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு அட்மிட் ஆகிருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன். அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆனவங்க என்ன சொல்கிறாங்கன்றது தான் மெயின் நமக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஊடகத்தில் ஒன்று ஒன்று சொல்லலாம். பட் ஆக்சுவலாக அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப காலதாமதமாக வந்தது ஒரு விஷயம், ரொம்ப குறுகலான இடத்துல வந்து பெர்மிஷன் கொடுத்தது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தண்ணி சாப்பாடு இந்த மாதிரி இல்லை. அந்த வண்டி பக்கத்தில் வர வர ஸ்டாம்பேட் ஆயிடுச்சு, கூட்டம் நெரிச்சல் அதிகமானதுனால எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் பாதி பேர் மேலே ஏறி நடந்ததில் தான் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதில் சின்ன குழந்தைங்க, இளைஞர்கள், பெண்கள் எல்லாமே அந்த வகையில் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். அந்த ஏரியாவே வெறும் மரண ஓலங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்னும் நான் அதிலிருந்து வெளியவே வரல, அதான் உண்மைங்க. அவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு துக்ககரமான நாளாக தான் நான் பார்க்குறேன்.
மேடம், இப்போ இருக்கு நடக்கக்கூடிய அந்த பிரச்சாரங்கள், அந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள்லாம் தொடர்ந்து இந்த ஆம் ஆம்புலன்ஸ்கள் வந்து அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. அது வந்து புதிதா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்கன்னா, எடப்பாடியோட நிகழ்ச்சியும் வந்தது, இப்போ விஜயோட
எங்கள் எங்கள் மீட்டிங்லேயே வருது, எவ்வளோ நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு எல்லா மீட்டிங்லேயும் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு புது பழக்கமாக இருக்குது. நிச்சயமாக அது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இங்கே மீட்டிங் நடக்குதுன்னு தெரியுது, வேறு பக்கம் டைவர்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாதா? அது க்ரௌடுக்குள்ளேயே தான் வேணும்னு வருதா? அது என்னன்றதை கவர்மெண்ட் தான் விளக்கம் கொடுக்கணுங்க. அந்த ஒரு வழி தான் இருக்கா? எவ்வளோ வழிகள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே எங்கே கூட்டம் நடக்குதோ அங்கே தான் ஆம்புலன்ஸ் வருது. அவங்க மக்களே சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸும் வந்ததுக்கப்புறம்தான் கூட்ட நெரிச்சல் அதிகமாச்சு, லட்டி சார்ஜ் பண்ணாங்க, அதுக்கப்புறமா தான் இவ்வளோ தூரம் ஆச்சு அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பதில் வந்து கவர்மெண்ட் தான் சொல்லணுங்க.
அதே போல இந்த போதுமான பாதுகாப்புகள் வந்து கொடுக்கப்படலை. ஏன்னா சிஎம்மோட நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் போலீஸ் கிட்ட வந்து பாதுகாப்பு இருக்காங்க. இவ்வளவு பெரிய கூட்டம் போடணும்னு சொல்லிட்டு உளவுத்துறை எல்லாருமே ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. தெரிஞ்சும் காவல்துறை வந்து மிக குறைவாக கொடுக்கப்பட்டதா குற்றச்சாட்டு இருக்கு.
இதுக்கு எல்லாமே மார்னிங்கே நான் பதில் சொல்லிட்டேன். மறுபடியும் நீங்கள் கேட்குறீங்க, சொல்கிறேன். எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு மட்டும்தாங்க காவல்துறை சப்போர்ட்டாக இருப்பாங்க, மற்ற யாருக்கும் சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கே நான் கண் கண்கூடாக பார்த்தேன், திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கரூர் வரைக்கும் வழி நெடுக்க போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடின இடத்துல எண்ணி விரல் விடக்கூடிய அளவு கூட காவல்துறை இல்லை. இது கடந்த இருபது வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிறவங்க இப்போ அதை சந்திக்கிறாங்க. பல சவால்கள் இருக்குங்க, பல்வேறு விதமான வந்து சந்தேகங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குங்க. இதுக்கெல்லாமே இன்னைக்கு வந்து ஆணையம்னு ஒன்று அர அமைச்சிருக்காங்க. அவங்க விளக்கம் கொடுக்கட்டும். அது எந்த அளவு ட்ரூத்ஃபுல்லாக உண்மையாக இருக்க போகுது அந்த ஆணையன்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது.
இந்த ஆணையம் போதுமானதா இருக்குமா இல்ல சிபிஐ விசாரணை?
அதுதான் தெரியல. ஃபர்ஸ்ட் அறிக்கை அவங்க கொடுக்கட்டும். இப்போ தான் இன்றைக்கி நாங்கள் நாங்கள் அங்கே இருந்தப்போ தான் வந்தாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டாக போய் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க என்பதை பார்ப்போம். அதுக்கு பிறகு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம்னு இணையதளத்துல பரவிட்டு இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
அவர் தான் நாங்கள் அமைச்சர், அதனால் எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்குது.
ம்.
அடுத்த பத்தாவது நிமிஷம் ஹாஸ்பிட்டலில் போகிறார் அவர். அந்த கூட்டத்திலேருந்து வெளியே வர்றதுக்கே எப்படி ஒரு மணி நேரம் அவங்க யாராக இருந்தாலும். அது அதனால தான் எல்லாருக்குமே இது என்ன, இது பின்னாடி ஏதாவது பிளான் இருக்கான்ற மாதிரி எல்லாருமே அங்கே பேசுகிறாங்க. அந்த ஸ்பாட்லேயே இதை தான் எல்லாரும் பேசுகிறாங்க. இது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதுக்கு அன்னைக்கு விளக்கத்தை தர வேண்டியது அரசாங்கம்.
அதற்கான ஆதாரமும் கிடைச்சிருக்கு.
மேம், இந்த கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான உயிரிழப்பு நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த லாக் அண்ட் டெத்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து அமைச்சர்களோ, அதாவது துணை முதல்வர் வந்து தன்னோட பயணத்தை கேன்சல் பண்றது, முதல்வரை யாரும் போய் சந்திக்காத நேரத்துல இந்த விஷயத்துல இவர் மும்முரம் காட்டுறதுக்கு எதுக்காக நினைக்கிறீங்க?
ஐயா, இவ்வளோ உயிர் சேதம் எங்கேயோ பார்த்துருக்கோமா தமிழ்நாட்டில்? இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சியும் தான் இன்றைக்கி வந்து மாநாடுகள் நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் நாற்பத்தோரு உயிர் இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்கில் இவ்வளோ பெரிய உயிர் சேதம் இதான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடுல நடக்குது. அப்போ நிச்சயமாக இது உலக கவனத்தை இன்றைக்கி கரூர் பக்கம் திருப்பி இருக்கிறது. இது வந்து உண்மையிலே ஒரு அபாயகரமான ஒரு வில நிகழ்வாக நான் பார்க்குறேன். இது நல்லதில்லை நாட்டுக்கும் சரி மக்களுக்கும். மக்களுக்கும் வந்து நல்ல அவேர்னஸ் வரணும், விழிப்புணர்வு வரணும். எங்கே குழந்தைங்களை கூட்டு போகணும், பெண்கள் எங்கே போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களும் புரிதல் வேணுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் விஜய்கிட்ட கூட சொல்லியிருக்கேன், விஜய்க்கே அட்வைஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பாதுகாப்பு மேலே நாலு பவுன்சர்ஸ் நிற்கிறாங்க, உங்களை தேடி வர அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு ஏற்படுத்துனீங்க? வெறும் கவர்மெண்ட்டையும் காவல்துறையும் நம்பி போனால் அது எப்படி இருக்கும்? இப்போ எங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுடைய தொண்டர் படை எங்களுக்கு அவங்க தான் சப்போர்ட். எப்பயுமே காவல்துறை வந்து ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் செய்வாங்க. இது தெரிஞ்ச விஷயம். இன்னும் விஜய் நிறைய கற்றுக்கணும், அவர் கடக்க வேண்டிய பாதை நிறைய இருக்குது. அதனால் போய் பொறுத்திருந்து நன்றி.
இதன் மூலியமா நீங்க லாஸ்ட்